அபுதாபியில் இந்திய வம்சாவளி மக்கள் பாரத பிரதமர் நரேந்திர மோடிக்காக பார்பா சாகியே மோடிஜி என்ற பாடலை பாடி தங்களின் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். அபுதாபியில் கட்டப்பட்டுள்ள பிரம்மாண்ட இந்து கோவிலை பாரத பிரதமர் நரேந்திர மோடி இன்று திறந்து வைக்கிறார். அதற்காக அவர் நேற்று ஐக்கிய அரபு அமீரகத்திற்கு சென்றார். இந்த சுற்றுப்பயணத்தின் போது ஐக்கிய அரபு அமீரகத்தில் வசிக்கும் இந்திய சமூகத்தினரையும் பிரதமர் நரேந்திர மோடி சந்தித்தார். இந்த நிகழ்ச்சிக்கு ahlan modi என்று பெயரிடப்பட்டுள்ளது. வணக்கம் மற்றும் வரவேற்பு என்பது அரபு மொழியில் ஹல்லான் என்று அழைக்கப்படுகிறது. இந்த நிகழ்ச்சி அபுதாபியில் உள்ள சைட் ஸ்போர்ட்ஸ் சிட்டி அரங்கில் நடைபெற்றது. இதற்காக அறுபதாயிரத்திற்கும் மேற்பட்டோர் பதிவு செய்தனர். இந்நிலையில் பாரத பிரதமர் நரேந்திர மோடிக்காக இந்திய வம்சாவளி மக்கள் பார் பார் சாகியே மோடிஜி என்ற பாடலை பாடி தங்களின் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். பார் பார் சாகியே மோடிஜி என்பதற்கு மீண்டும் மீண்டும் வேண்டும் மோடி என்பதே அர்த்தம். இந்த பாடலை பாடி இந்திய வம்சாவளியினர் தங்களின் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர்.